Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேங்கைவயலில் வந்து போயிட்டு இருக்க விஷயம் பற்றி நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. பெருமளவில் ஊடகங்களில் வந்து பேசப்பட்டு கொண்டு இருந்த ஒரு விஷயம்தான். ஆனால் சமீபமாக 2 நாட்களாக அங்கு நடக்கக்கூடிய செய்திகள் எதுவும் வெளிவருவதில்லை. என்னதான் காரணம் அப்படின்னு பார்த்தா, அங்கே ஊடகங்கள் வந்து உள்ளே போக முடியல. வேங்கைவயலுக்குள்ள வெளியூரை சார்ந்த நபர்கள் கூட அங்கே போக முடியாத ஒரு சூழல். கிட்டத்தட்ட ஒரு 8 அடுக்கு பாதுகாப்பு, பல இடங்களில் வந்து சோதனை சாவடி மாதிரி ஒரு செட்டப்பை போட்டு காவல்துறை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. என்னதான் நடக்குது வேங்கைவயல்ல? ஏன் வேங்கைவயல்ல இவ்வளோ ஒரு கெடுபிடிகள்? எதற்காக அரசாங்கம் இவ்வளவு ஒரு நெருக்கடிகளை வந்து வேங்கைவயல் மக்களுக்கு கொடுக்கிறது என்று நமக்கு தெரியவில்லை. வேங்கைவயலில் இருக்கக்கூடிய ஒரு தோழர்கிட்ட வந்து பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிச்சு. அவர் பல்வேறு தகவல்கள் வந்து சொன்னார். மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது அந்த தகவல்கள். வேங்கைவயலில் நடக்கக்கூடிய தற்போதைய சூழ்நிலை என்ன என்பது குறித்தும் அவர் என்னிடம் பகிர்ந்து கொண்ட தகவல்கள் அனைத்தையும் இந்த காணொலி வாயிலாக நான் தெரிவிக்கிறேன். காணொலியினை தயவு செய்து கடைசி வரை பாருங்கள். அப்பதான் அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது மக்களே, ஊடகங்கள் வந்து என்ன கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுக்குதோ அதுதான் உண்மை, அதுதான் செய்தி. இன்னைக்கு தமிழகத்தில் நடந்துகிட்டு இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்னன்னு நமக்கு தெரியுது. ஆனா அப்படிப்பட்ட ஊடகங்கள் வந்து இன்னைக்கு சரியான முறையில் செயல்படுறாங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கிடையாது. எதை விவாதத்துக்கு உட்படுத்தணும், எதை பேசு பொருளா மாத்தணும் அப்படிங்கிறத விட்டுட்டு ட்ரெண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில் எடுத்து தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மீடியாக்களும் அந்த வளையத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ட்ரெண்டிங், இன்னைக்கு இதை பத்தி பேசணும், இன்னைக்கு இந்த விஷயத்தை பத்தி மட்டும்தான் எல்லா ஊடகங்களும் பேசணும்னு ஒரு ட்ரெண்டிங் பாலிடிக்ஸை கையில் எடுத்துட்டாங்க ஊடகங்கள். ஒரு மக்கள் துயரத்தில் இருக்கிறாங்க, ஒரு மக்கள் வந்து நசுக்கப்படுறாங்க, ஒரு மக்கள் வந்து அரசாங்கத்தால் பெரிதும் துன்புறுத்தப்படுகிறார்கள் என்பதை வந்து ஊடகங்கள் பேசணுமா பேசக்கூடாதா? ஜனநாயகத்தினுடைய 4வது தூண் ஊடகங்கள் தான். அந்த ஊடகங்கள் இன்னைக்கு ஆளும் தரப்பிற்கு ஒரு பிரச்சார பிரிவாக தான் செயல்பட்டு இருக்கு. நம்ம எல்லா ஊடகங்களையும் சொல்ல 100க்கு 90% ஊடகங்கள் வந்து அப்படிதான் செயல்பட்டு இருக்காங்க. அதாவது இங்க மக்களுக்கான பிரச்சனைகள் குறித்து எத்தனை ஊடகங்கள் வந்து விவாதம் பண்றாங்கன்னு தெரியல. சமீப நாட்களாக வேங்கைவயலில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் குறித்து பல ஊடகங்கள் வந்து பேசுவதில்லை, பேச ஏன் மறுக்கிறாங்கன்னு தெரியல. இன்னைக்கு தான் நம்ம அங்க இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்கிட்ட பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அவர் என்னென்ன தகவல் சொல்றாருன்னா நமக்கு தலையே சுத்தி போச்சு. என்ன இதே மணிப்பூர்ல நடந்தப்ப கொந்தளிச்ச ஊடகங்கள், தமிழக ஊடகங்களும் சரி இந்திய ஊடகங்களும் சரி, மணிப்பூர் பற்றி எரிகிறது, மணிப்பூர் மக்களை வந்து மோடி அரசாங்கம் கொன்று குவிக்கிறது அப்படின்னு பேசுறீங்க. பக்கத்துல நம்ம தமிழ்நாட்டுல புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்க விஷயத்தை பத்தி ஏன் பேச மாட்டீங்க? அதை பேசினா என்ன உங்களுக்கு பிரச்சனை வரும்? மக்களுக்காக தானே ஊடகங்கள்.
அது மட்டுமின்றி இன்று நடக்கக்கூடிய இந்த ஆட்சியானது மிகவும் ஒரு அலங்கோல ஆட்சி, ஒரு கேவலமான ஒரு ஆட்சியாக நமக்கு தெரியுது. அதாவது மக்களே, ஒரு விஷயத்தை அவங்க சொல்லுவாங்க என்னன்னா, இது திராவிட மாடல் அரசு, இது உலகத்திலே தலை சிறந்த அரசு, நாங்க தான் இந்த உலகத்திலே சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது நாங்க தான் சொல்லிட்டு பெருமை பீத்திக்குவாங்க. ஆனா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரிமை சார்ந்த விஷயத்தில் வந்து இவங்க எந்த அளவுக்கு மோசமா நடந்துக்கிறாங்கன்றதுக்கு ஒரு சாட்சி வந்து வேங்கைவயல் தான். அதாவது விஜய் வந்து அந்த இடத்துக்கு போறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் இந்த கேஸை எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிக்கணுன்றதுக்காக இந்த ஜேபி படம் பார்த்துருப்பீங்க எல்லாமே. அந்த ஜேபி படத்துல இந்த கேஸை முடிக்கணும்னா ஆள் கிடைக்கல. அப்ப யார பழி சொல்லலாம்? அங்க யாரா அப்புராணியா இருப்பான், அவனை வந்து பழி போடுறது. அந்த வேலையை தான் இன்னைக்கு காவல்துறை பார்த்துட்டு இருக்கு. சிபிசிஐடி மேல வந்து இருக்க நம்பிக்கையே போயிருச்சு எங்களுக்கெல்லாம். ஏன்னா சிபிசிஐடி வந்து இது வரைக்கும் எத்தனை வழக்குகள் எடுத்திருக்காங்க, அந்த வழக்குகள்லாம் சரியான முறையில் வந்து அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா சந்தேகம் தான் நமக்கு. இப்போ வந்து இவங்க கடைசியா இப்ப எங்க நிக்கிறாங்கன்னா, அந்த குற்றம் யார் அந்த குற்றத்தை செஞ்சாங்கன்னு வெளியில கொண்டு வந்தாங்களோ அந்த மக்கள் மேலே வந்து நீங்க தான் அந்த குற்றத்தை செஞ்சீங்கன்னு சொல்லி பழி சுமத்துவது எப்பேற்பட்ட போக்குன்னு நமக்கு தெரியல. இதுதான் பெரியாரிய மண்ணா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் எவ்வளவோ விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் இருக்கு. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய கருப்பு புள்ளியாக இந்த வேங்கைவயல் சம்பவம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் இது மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளியாக இருக்கும் இந்த வேங்கைவயல் சம்பவம். யாரை காப்பாற்ற நீங்கள் முயற்சிக்கிறீர்கள்? ஏன் ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து நீங்க குற்றவாளியை சித்தரிக்க பாக்குறீங்க? தமிழ்நாடு காவல்துறை வந்து நேரடியாக முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு துறை. அப்ப அந்த சம்பவம் பத்தி முதல்வர் பார்வைக்கு ஏன் போகாம இருக்கு இன்னும்? இல்ல முதல்வர் வந்து கண்டுக்காம இருக்காரா? நமக்கு ஒரே சந்தேகமா இருக்கு. ஒரு சின்ன அறிவு கூட இல்லாம இருக்கு காவல்துறை, இல்ல சிபிசிஐடி. அதாவது குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமையா இருக்கு இந்த சிபிசிஐடி? எவனா ஒருத்தன் தான் குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்து குடிப்பானா? கொஞ்சம் கூட ஒரு அறிவு இல்லை. தயவு செய்து இந்த சிபிசிஐடி ஆனது உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். உண்மையான குற்றவாளிகள் வந்து யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா இது சாதாரண மக்களுக்கு கூட தெரியற ஒரு விஷயங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பூச்சியோ ஒரு புழுவோ விழுந்த சாப்பாட்டை நம்ம சாப்பிடுவோமா? அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து ஒரு மலத்தை கலந்த தண்ணியை வந்து எப்படி அவனே குடிப்பான்? அது அவனே கலந்துட்டு அவன் எப்படி குடிப்பான்? இந்த ஒரு பேசிக்கான அறிவு கூடவா இல்லை? இதெல்லாம் என்ன கொடுமை. இதுல என்ன நமக்கு வர்ற மிகப்பெரிய கோபம் என்னன்னா, ஊடகங்களை வந்து காவல்துறை உள்ள அனுமதிக்கிறது இல்லை. ஏன் ஊடகங்களை அனுமதிக்கிறது இல்லை நீங்க? அப்ப எதை மறைக்க பாக்குறீங்க நீங்க? ஏன் ஊடகங்கள் போனா என்ன பிரச்சனை? பிரதமர் மோடி வந்து ஊடகங்களை சந்திப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுற நாம ஏன் வேங்கைவயலுக்குள்ள வந்து ஊடகங்கள் போக முடியலன்னு ஏன் யாரும் கோவப்படுறது இல்ல?
இன்னொன்னு, இதுல மிகப்பெரிய ஒரு பாலிடிக்ஸ் பண்றானுங்க. என்னன்னா, வேங்கைவயல் சம்பவம் குறித்து திருமாவளவனுடைய பார்வை என்ன? வேங்கைவயல் மக்களுக்காக தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துவது விடுதலை சிறுத்தைகளும் தலைவர் திருமாவளவன் அவர்களும். அதை தாண்டி எவன் இங்க போராட்டம் நடத்திட்டு இருக்கான்? எதிர்கட்சி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து போராட்டம் நடத்துறாங்களா? கிடையாது. இங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு நியாயம் கற்பிக்க வந்து ஒரு கூட்டம் இருக்குது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமைனா விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் பேசணும் அப்படின்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்க பாக்குறீங்க. ஏன் ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இந்த மண்ணினுடைய மக்கள் இல்லையா? அவருடைய ஓட்டை வாங்கி நீங்க ஜெயிக்கலையா? ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை வந்து விடுதலை சிறுத்தைகளும் திருமாவளவன் தான் பேச வேண்டும் என்பதே ஒரு கேவலம் இல்லையா? ஏன் நீங்கெல்லாம் உங்களுக்கு வாய் இல்லையா? நீங்கள் இந்த மண்ணிலே பிறக்கவில்லையா? அவர்களும் உங்களோடு பிறந்த மக்கள் தானே. ஏன் அவர்களுடைய பிரச்சனை குறித்து நீங்கள் ஏன் பேசுவதில்லை? அக்கா தமிழிசை கேட்கிறாங்க திருமாவளவன் அவர்களை பார்த்து, ஏன் அக்கா அவங்க வந்து உங்களுக்கும் மக்கள் இல்லையா? அவங்களும் தமிழ்நாட்டு மக்கள் தானே. திராவிட முன்னேற்ற கழகமானது இந்த வேங்கைவயல் விஷயத்தில் மிகவும் மெத்தன போக்காக செயல்படுகிறது, மிகவும் பொறுப்பற்ற முறையில் செயல்படுகிறது என்பதுதான் நம்முடைய குற்றச்சாட்டு. இதில் உடனடியாக தலையிட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இந்த விஷயத்தை எதற்காக இவ்வளவு அவசர அவசரமாக நீங்க முடிக்க பாக்குறீங்க? 2 வருஷம் நீங்க வெயிட் பண்ணி பார்த்துட்டு இன்னைக்கு ஆள் கிடைக்கலன்றதுக்காக அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் மேலே குற்றம் சாட்டுறது எப்பேற்பட்ட ஒரு போக்குன்னு நமக்கு தெரியல. ஒரு பாட்டி அங்க இறந்துட்டாங்க, அந்த பாட்டியோட இறப்புக்கு போக முடியல. அதுக்கும் கடைசியில தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் தான் அதுக்கும் அனுமதி கிடைச்சிருக்கு. இன்னைக்கு யூடியூப்லயும் சமூக வலைதளங்களையும் உட்காந்துட்டு வாய்க்கிலேயே வேக்கானம் பேசுறவனுங்க, ஏன் நீங்க பேசுறது இல்ல? வேங்கைவயலுக்குள்ள ஏன் மக்களை விட மாட்டீங்க? ஏன் நீங்க யாரும் கேட்கறது இல்ல? ஏன் பாரதிய ஜனதா கட்சி ஏன் போராட்டம் நடத்தல? எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுக ஏன் போய் போராட்டம் நடத்தல? ஆக நீங்க வந்து சாதி ரீதியா இருக்கீங்க, அதுதான் இங்க உண்மை. வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சு போச்சு உங்களுடைய சாதிய புத்தி. எனவே தமிழ்நாடு காவல்துறையும் சிபிசிஐடியும் உண்மையான குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தகுந்த தண்டனை வாங்கி தர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. அதை விட்டு விட்டு இந்த பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து குற்றவாளிகளாக சித்தரிப்பது என்பது மிகவும் தவறான போக்கு. இந்த போக்கை தயவு செஞ்சு கைவிட வேண்டும். தமிழக முதல்வர் இதில் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு இந்த விஷயத்தில் குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்பதை நாம் கேட்டுக்கொள்கிறோம். இந்த அரசாங்கம் என்பது தலித் விரோத போக்கை கடைபிடிப்பது போல் ஒரு பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மதவாத சக்திகள். அதற்கு இடம் கொடுக்காமல் தமிழக முதல்வர் அவர் இந்த வேங்கைவயல் விஷயத்தில் தலையிட்டு உடனடியாக அந்த பிரச்சனையை தீர்வு காண வேண்டும் என்பதை நாம் கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.